உலகத்தின் மிக பெரும் அறிஞர் என்று கருதப்படுகின்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர் சொல்ற ஒரு கருத்தை கவனிங்க. அவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாத்திகன் அல்ல, நான் ஒரு நாத்திகன் கிடையாது, எல்லாவற்றிலும் கடவுள் இருக்கிறான் என்று சொல்பவனும் அல்ல, கடவுள் தூணிலும் இருப்பான் துரும்பு அதை அப்படி பேசுறவனும் அல்ல. நமது நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், ஒரு சிறு குழந்தை பல மொழியில் எழுதப்பட்ட நூற்கள் நிரம்பிய நூலகத்திற்குள் நுழைகிறது. யாரோ சிலர் இந்த நூற்களை எழுதியிருக்க வேண்டும் என்றும் அந்த குழந்தைக்கு புரிகிறது. ஆனால் அது எப்படி என்று அந்த குழந்தைக்கு புரியவில்லை. அந்த புத்தகங்கள் எழுதப்பட்ட மொழிகளும் அவற்றிற்கு புரியவில்லை. இந்த புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்ட முறையில் ஒழுங்கு இருப்பது என்பதும் அதுக்கு புரிகிறது. ஆனால் என்னவென்று அந்த குழந்தைக்கு புரியவில்லை. என்ன சொல்றாரு? ஒரு குழந்தை ஒரு நூலகத்துக்குள்ள போகுது, பார்த்தா நிறைய நூல் இருக்கு. எப்படியா இந்த நூலை யாரையும் அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. அழகா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, தெரியாது. பல்வேறு மொழிகள் இருக்கு, அது தெரியாது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், கடவுளை பற்றிய உலகத்தின் தலை சிறந்த அறிவாளியின் நிலைமையும் இதுவே என்று எனக்கு படுகிறது. இந்த பிரபஞ்சம் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பிட்ட விதிகளின் கீழ் இயங்குகிறது என்பதையும் பார்க்க முடிகிறது. ஆக இந்த உலகம் முறையா இருக்கு, ஒரு குறிப்பிட்ட விதியின் கீழ் அவைகள் எல்லாம் இயங்குகின்றன. ஆக உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானியாகிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கின்ற ஒரு கருத்து.